ஆணையத்துடைய பலன் என்ன முதல்ல யோசி. ஆணையத்துடைய செயல்பாடு அப்புறம் விடுங்க, முதல்ல பலன் என்ன? நம்ம ஒரு ஒரு வேலை செஞ்சால் அதுக்கு ஒரு ரிசல்ட் இருக்கணும்ல. அது அந்த தீர்வு சொல்லி எதுவுமே நான் சொல்றேன், விஜய் தான் இந்த நாற்பத்தோரு மரணத்துக்கு காரணம்னு தீர்ப்பு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆணையத்தோட முடிவு தெளிவாக இப்படி வெறும்பாட்டிமா நிற்கிது. என்ன செய்வீங்க? எஃப்ஐஆர் போடுவீங்களா? அதை இப்பயே போடலாம்ல.
ஆ, ஏற்கனவே சொன்னது. ஆ.
உங்களுக்கு புரியுங்களா?
ம்.
எந்த தடையுமே இல்லாதபோது நீங்க அந்த அவங்களுக்கு வந்து நாளைக்கு இந்த கூட்டம் இது போல எங்கேயுமே நடக்காம இருக்கிறதுக்கு வழி என்ன? நாளைக்கு நம்ம ஊர்ல டிஎம்கே கூட்டம் நடத்துவோம், ஏடிஎம்கே கூட்டம் எல்லாருமே நடத்துவாங்க, பெருந்தலைவர்கள் வருவாங்க, அப்ப நம்ம பிரச்சனை வரும். அது கம்ப்ளீட்டாக அதுக்கு நீங்க அங்க போய் ஸ்பாட் போய் பேச வேண்டிய அவசியமே இல்லையே. அது வந்து என்டையர்லி டிஃபரெண்ட் கேம். உட்காந்து நீங்க வல்லுநர்களோட பேச வேண்டிய விஷயம். க்ரோடு எப்படி மேனேஜ் பண்றது, இடம் எப்படி கொடுக்குறது, அவ்வளோ இடம் இருக்குதா, தலைவர்கள் வந்தாலும் சரி, ஒரே இடத்துல நாலு தலைவர் வந்தாலும் சரி, ஒரே ஊர்ல ஒரே இடத்துல ரெண்டு தலைவர் வந்தாலும் சரி, பிரச்சாரத்தில் எதிர எதிர நீங்க வருவாங்க. இதை நீங்க ஹேண்டில் பண்ணி நீங்க உட்கார்ந்த இடத்துல பேசலாம். நாலு வல்லுநர் தேர்தல் ஆணையத்தை, கட்சிகள்கிட்ட, நீதிமன்றத்தில் பேசலாம். அங்க ஸ்பாட்ல போய் நான் வந்து இறந்த ஒரு குடும்பத்தில் போய் பேசினேன் அப்படிங்கிறது எனக்கு புரியல. இது இதுதானே முக்கியமான. அப்ப அவங்க சொல்லக்கூடிய பேட்டி நீங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் முதலே சொல்லிட்டீங்களே, இப்படி கையாட்டி இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டீங்களே, அப்ப நீங்க என்ன விசாரிக்க போறீங்க? அது ஜட்ஜ்மெண்ட் ரிட்டர்ன், அதை சொல்லிருங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. எதுக்கு மூணு மாசம் வரைக்கும் காத்திருக்கணும்? கையாட்டினது தான் தப்பு அப்படின்னு சொல்லிருங்க. இதுதான் சொல்றேன். நீங்க பாஜக வந்து ஒரு குழு அனுப்புது, அவர்களுடைய அரசியல். திமுக ஒரு குழு அனுப்பிக்கலாம், எதுக்கு நீதியரசர் அனுப்புறாங்கன்னு தெரியல. உங்களுக்கு புரியுங்களா? அப்ப நம்ம ஒவ்வொரு கட்சியிலும் போட்டோம். அண்ணன் நம்ம செந்தில் பாலாஜி சொல்றாருல, அவர் இவங்க காரணம், தண்ணி பாட்டில் ஆயிரம் செருப்பு பார்த்தீங்களே சார், ஒரு வாட்டர் பாட்டிலாவது பார்த்தீங்களா? அப்ப அது தண்ணி கொடுத்துருக்க வேண்டாமா? அது அவர் கட்சியோட ஸ்டேட்மெண்ட் சொல்றாருல. இப்ப இதே ஸ்டேட்மெண்ட் அருணா ஜெகதீசன் அவர்கள் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் என்ன இருக்கு? அது ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாச்சுல, டெலிவர்டுல. இதைத்தான் நான் சொல்ல வரேன். அப்ப ஆணையத்தினால எந்த வாய்ப்பும் இல்லை. முதலமைச்சர் வந்து எந்த கட்சி தலைவரும் தன்னுடைய தொண்டர்கள் சாத விரும்ப மாட்டார். என்ன அது, அது மூலமா என்ன சொல்ல வர்றார்? அது ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் இருக்கு.